வணக்கம். அமரர் kalki அவர்களின் பொன்னியின் செல்வன் ஐந்தாம் பாகம் தியாகச் சிகரம், அதில் ஐம்பத்தி ஆறாம் அத்தியாயம் சமய சஞ்சீவி. அன்றிரவு கடைசி காவலன் வந்துவிட்டு போனதும் வந்தியத்தேவன் அடுத்த அறையில் இருந்த பைத்தியக்காரன் என்ன சொல்லப் போகிறான் என்று அறிய ஆவலுடன் காத்திருந்தான். அந்த அறையின் ஒரு பக்கத்து சுவரில் எலி பிராண்டுவது போல ஏதோ சத்தம் கேட்டது. வந்தியத்தேவனுக்கு புலி சிங்கத்தினிடம் பயமில்லை, ஆனால் பூனைகளுக்கும் எலிகளுக்கும் பயம். இரவெல்லாம் அந்த இருளடர்ந்த அறையில் எலிகளுடன் காலம் கழிக்க வேண்டுமோ என்று கவலைப்பட்டவனாக, பைத்தியக்காரா, தூங்கிவிட்டாயா என்று கேட்டான். அதற்கு பதில் ஒன்றும் வரவில்லை. எலி பிராண்டும் சத்தம் மட்டும் மெதுவாக கேட்டுக்கொண்டிருந்தது. சற்று நேரத்துக்கெல்லாம் சுவரிலிருந்து சில கற்கள் பெயர்ந்து விழுந்து துவாரம் ஒன்று உண்டாயிற்று. அதன் வழியாக பைத்தியக்காரன் குரல், அப்பனே, தூங்கிவிட்டாயா என்று கேட்டது. இல்லை, தூங்கவில்லை, உனக்காகத்தான் காத்திருக்கிறேன். இது என்ன வேலை என்றான் வந்தியத்தேவன். இது ஆறு மாதத்து வேலை. அதற்கு முன்னால் என் கைச்சங்கிலியை தரித்துக் கொள்வதற்கு ஆறு மாதம் பிடித்தது என்றான் பைத்தியக்காரன். சற்று நேரத்துக்கெல்லாம் துவாரத்தை இன்னும் பெரிதாக செய்து கொண்டு வந்தியத்தேவனுடைய அறைக்குள்ளே அவன் புகுந்தான். வந்தியத்தேவன் அவனுடைய கரங்களை பிடித்து இறக்கிவிட்ட பிறகு, இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த சுவரில் துவாரம் செய்தாயே, இதில் என்ன பயன்? வெளிச்சுவரில் துவாரம் போட்டாலும் பயன் உண்டு என்றான். இங்கிருந்து வெளிச்சுவர் என்பதே கிடையாது. புலிக்கூண்டு அறையின் வழியாகத்தான் வெளியேற முடியும். இந்த அறை சில சமயம் காலியாக இருப்பதுண்டு. அப்போது பூட்டப்படாமல் இருக்கும். ஆகையால் என் அறையிலிருந்து தப்பிச் செல்வதை விட இங்கிருந்து தப்புவது சுலபம். இன்றைக்கு வந்த என்னை நம்பி இதை வெளிப்படுத்தி விட்டாயே, நான் உன்னை காட்டி கொடுத்து விட்டால் என்ன செய்வாய்? ஒருவனை நம்பலாம் நம்பக்கூடாது என்பதை குரலிலிருந்தே கண்டுபிடிக்கலாம். சேந்தன் அமுதை நம்புவேன், ஆனால் பினாகபாணியை நம்ப மாட்டேன். உன் குரலிலிருந்து உன்னை நம்பலாம் என்றும் முடிவு செய்தேன். மேலும் தப்பிச் செல்லும் காரியம் இப்போது நடந்தால்தான் நடந்தது. சரியான சந்தர்ப்பம் இதுதான். அது ஏன்? காவற்காரர்கள் மாறியிருக்கிறார்கள் என்று சொன்னேன் அல்லவா? அவர்களில் இரண்டு பேர் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டேன். புலிக்கூண்டை திறந்து விடுவதை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். புலிக்கூண்டை திறக்கும்போது நம் மேலேயே புலி பாய்ந்துவிட்டால் என்ன செய்கிறது என்று ஒருவன் கேட்டான். அதற்கு மற்றவன் சாக வேண்டியதுதான் என்றான். இதிலிருந்து அவர்கள் புலிக்கூண்டை திறக்க மாட்டார்கள் என்பது நிச்சயம். புதிய காவல்காரர்கள் ஆதலால் திடீரென்று பாய்ந்து சென்று தப்பித்துக் கொள்ளலாம் என்று என் எண்ணம். எப்படி இருந்தாலும் இங்கேயே கிடந்து சாவதை காட்டிலும் விடுதலைக்கு ஒரு முயற்சி செய்து பார்ப்பது நல்லதல்லவா? உண்மைதான். ஒருவனாக முயற்சி செய்வதை காட்டிலும் இரண்டு பேராக முயற்சி செய்வது எளிது. நீ என்னை போல் இல்லை, புதிதாக வந்தவன், நல்ல திடகாத்திரமாய் இருக்கிறாய். இரண்டு காவலர்களை நாம் இருவரும் கட்டி போட்டுவிட்டு அவர்களிடமிருந்து சாவிகளை பிடுங்கிக் கொண்டு வெளியேறலாம் அல்லவா? நல்ல யோசனைதான். எப்பொழுது புறப்படலாம்?
கொஞ்சம் பொறு, சரியான சமயம் பார்த்து சொல்கிறேன். நானும் ரொம்ப களைத்து போயிருக்கிறேன். ஒரு நாள் இரண்டு நாள் போனாலும் நல்லதுதான். பிறகு அந்த பைத்தியக்காரன் அவன் சிறையில் இருந்த காலத்தில் வெளி உலகில் நடந்த முக்கிய சம்பவங்களையெல்லாம் வந்தியத்தேவனிடம் கேட்டு தெரிந்து கொண்டான். ஆதித்த கரிகாலர் இறந்தார் என்று கேட்டதும், ஆஹா, அப்படியானால் நாம் இப்போது வெளியேறுவது மிக முக்கியம் என்றான். ஏன் அப்படி சொல்கிறாய்? அடுத்தபடி ராஜ்யத்துக்கு யாரையாவது இளவரசு பட்டம் கட்ட வேண்டும் அல்லவா? இளவரசு பட்டம் என்ன? சக்கரவர்த்தி உடல் நோயினாலும் மனச்சோர்வினாலும் பீடிக்கப்பட்டிருக்கிறார். ராஜ்ய பாரத்தை அடியோடு விட்டு நீங்க விரும்புகிறார். யாருக்கு மகுடம் சூட்டுவதாக பேச்சு நடக்கிறது? சிற்றரசர்கள் சிலர் மதுராந்தகருக்கு பட்டம் கட்ட விரும்புகிறார்கள். மற்றும் சிலர் பொன்னியின் செல்வருக்கு மகுடம் சூட்ட விரும்புகிறார்கள். சக்கரவர்த்தியின் கருத்து என்ன? ராஜ்யத்தில் வீண் சண்டை ஏற்படாமல் தடுக்கும் பொருட்டு மதுராந்தகர் சிங்காதனம் ஏறுவதையே சக்கரவர்த்தி விரும்புகிறாராம். அப்படியானால் நாம் சீக்கிரத்தில் வெளியேற வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது என்றான் அந்த பைத்தியக்காரன். பிறகு ஈழ நாட்டில் பாண்டியர் மகுடமும் ரத்தினஹாரமும் இருக்குமிடம் பற்றி தான் தெரிந்து கொண்ட விதத்தை விவரமாக கூறினான். சோழ குலத்து ரகசியத்தை பற்றி மறுபடியும் வந்தியத்தேவன் கேட்டதற்கு, அதை இப்போது சொல்ல மாட்டேன். இருவரும் தப்பி பிழைத்து வெளியேறினோமானால் சொல்லுவேன். இல்லாவிடில் அந்த ரகசியம் என்னோடு மடிய வேண்டியதுதான் என்றான். வந்தியத்தேவனுடைய உள்ளம் தீவிரமாக சிந்தனையில் ஆழ்ந்தது. அந்த பைத்தியக்காரன் சொல்லக்கூடிய அத்தகைய ரகசியம் என்னவாக இருக்கும் என்று ஊகிக்க பார்த்தான். பற்பல நிழல் போன்ற நினைவுகள் அவனுடைய மனத்திரையில் தோன்றி மறைந்தன. திடீரென்று வைத்தியர் மகனை பார்த்ததும் வந்தியத்தேவனுக்கு தூக்கி வாரி போட்டது. தானும் அடுத்த அறையில் உள்ளவனும் சேர்ந்து செய்திருக்கும் யோசனைக்கு அவன் தடை போட்டு விடுவானோ என்று கவலைப்பட்டான். பினாகபாணியின் நயவஞ்சக பேச்சை அவன் நம்பவில்லை. அவனும் பைத்தியக்காரனும் இவ்விஷயத்தில் ஒரு மனம் உடையவர்களாயிருந்தார்கள். ஏதோ துர் எண்ணத்துடனேதான் பினாகபாணி வந்திருக்கிறான் என்று முடிவு செய்து கொண்டார்கள். ஒருவரை சிறையில் விட்டுவிட்டு இன்னொருவர் வெளியேறி போவதில்லை என்று சபதம் எடுத்துக் கொண்டார்கள். மறுபடியும் பினாகபாணி வந்தால் என்ன செய்கிறது என்றும் தீர்மானித்துக் கொண்டார்கள். எனவே இரண்டாவது தடவை பினாகபாணி வந்தபோது இருவரும் முன்ஜாக்கிரதையாக இருந்தார்கள். பைத்தியக்காரனிடம் முத்திரை மோதிரத்தை காட்டி அவனுடைய ரகசியத்தை சொல்லும்படி வைத்தியர் மகன் கேட்டுக்கொண்டிருந்த போது வந்தியத்தேவன் இரண்டு அறைகளுக்கும் நடுவில் சுவரில் ஏற்கனவே செய்திருந்த துவாரத்தின் வழியாக ஓசைப்படாமல் புகுந்து அந்த அறைக்குள்ளேயே வந்தான். பினாகபாணி திரும்பி அவனை தாக்கவே இருவரும் துவந்த யுத்தம் செய்தார்கள். வேறு சமயமாயிருந்தால் வந்தியத்தேவன் வைத்தியர் மகனை ஒரு நொடியில் வென்று வீழ்த்திருப்பான். மேலே நெருப்பு சுட்ட புண்கள் இன்னும் நன்றாக ஆறாதபடியாலும் காளாமுக ராட்சதன் அவனுடைய தொண்டையை பிடித்து அமுக்கிய இடத்தில் இன்னும் வலித்து கொண்டிருந்தபடியாலும் துவந்த யுத்தம் நீடித்தது. அச்சமயத்தில் பைத்தியக்காரன் கையில் சங்கிலியுடன் வந்து பினாகபாணியின் கழுத்தில் போட்டு இறுக்கினான். பினாகபாணி கீழே விழுந்தான். பிறகு இருவருமாக அவனை அந்த அறையின் சுவர்களிலிருந்து இரும்பு வளையங்களுடன் சேர்த்து கட்டினார்கள். அப்படி கட்டும்போதே வந்தியத்தேவன், பினாகபாணி, நாம் இருவரும் சக்கரவர்த்தியை குணப்படுத்துவதற்காக சஞ்சீவி மூலிகையை தேடி ஈழ நாட்டுக்கு போனோமே, நினைவிருக்கிறதா?
அப்போது நாம் சஞ்சீவி கொண்டு வருவதில் வெற்றி பெறவில்லை. ஆனால் இப்போது எங்களுக்கு சமய சஞ்சீவியாக வந்து சேர்ந்தாய். இந்த உதவிக்காக மிக்க வந்தனம். வைத்தியர் மகனாகிய நீ இனிமேல் வைத்தியத்துடன் நிற்பது நல்லது. ஒற்றன் வேலையில் தலையிட்டு ஏன் வீணாக கஷ்டத்தை விலைக்கு வாங்கிக் கொள்கிறாய் என்று சொன்னான். பினாகபாணி அதற்கும் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. திடீரென்று நேர்ந்த இந்த விபத்தினால் அவன் பேச்சிழந்து நின்றான். ஆனால் அவனுடைய கண்கள் மட்டும் கோபக்கனலை கக்கின என்பது அவன் கொண்டு வந்து கீழே போட்டிருந்த தீவர்த்தி வெளிச்சத்தில் நன்றாக தெரிந்தது. பின்னர் இருவரும் வைத்தியர் மகன் கொண்டு வந்திருந்த அதிகார முத்திரையை கைப்பற்றிக் கொண்டார்கள். பினாகபாணி தலையில் சுற்றியிருந்த துணியை எடுத்து வந்தியத்தேவன் தன் தலையில் சுற்றி கொண்டான். அந்த அறையிலிருந்து வெளிவந்து கதவை பூட்டினார்கள். பிறகு மெல்ல நடந்து பாதாள சிறையின் படிக்கட்டில் ஏறினார்கள். வழி சரியாக தெரியாதவர்களாதலால் நிதானமாக அங்கும் இங்கும் பார்த்து கொண்டு நடந்தார்கள். புலிகளின் உருமல் சத்தம் கேட்டதும் இருவருக்கும் மேலே போக சிறிது தயக்கமாகவே இருந்தது. ஒருவேளை தாங்கள் தப்புவதை எப்படியோ அறிந்து புலியை கூண்டிலிருந்து அவிழ்த்து விட்டிருப்பார்களோ? வந்தியத்தேவனும் பைத்தியக்காரனும் புலிக்கூண்டு அறைக்குள்ளே மெதுவாக எட்டி பார்த்தார்கள். அந்த அறையில் அச்சமயம் ஒரே ஒரு காவலன்தான் இருந்தான். உருமிய புலிகள் இருந்த கூண்டை அவன் உற்று நோக்கி கொண்டிருந்தான். ஒருவேளை புலிக்கூண்டை திறந்து புலிகளை தங்கள் மீது ஏவிவிட அவன் யோசிக்கிறானா என்ன? அச்சமயம் வைத்தியர் மகன் கூச்சல் போட ஆரம்பித்திருந்தான். அந்த கூச்சல் இக்காவலனுடைய சந்தேகத்தை கிளப்பி விட்டிருக்கலாம் அல்லவா? பினாகபாணியின் வாயில் துணியை அடைத்து விட்டு வராதது எவ்வளவு தவறாக போயிற்று. இதோடு இந்த அத்தியாயம் முடிவுற்றது.